எக்ஸாம்பிள் சம் தீர்வு காண்க. So cos x plus sin x equal to cos two x plus sin two x. இப்போ இதுல நம்ம cos எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த cos என்ன பண்ணலாம், இங்கிட்டு மைனஸ்ல கொண்டு வந்துடலாம். Cos x minus cos two x equal to sin two x minus sin x. இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா cos C minus cos D equal to two sin C plus D by two sin D minus C by two. So next பார்த்தீங்கன்னா sin C minus sin D equal to two cos C plus D by two sin C minus D by two. இப்போ இந்த காசுக்கு பதிலாக நம்ம என்ன செய்ய போறோம், இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். So two sin x plus two x by two sin two x minus x by two equal to two cos two x plus x by two sin two x minus x by two. So two sin three x by two sin x by two equal to two cos three x by two sin x by two. இப்போ இந்த ஸ்டெப்ல நம்ம இந்த சைடு உள்ளதெல்லாம் என்ன செஞ்சிடலாம், இங்கிட்டு லெஃப்ட் சைடுக்கு கொண்டு வந்துடலாம். So two sin three x by two sin x by two minus two cos three x by two sin x by two equal to zero. இப்போ இதுல இருந்து நம்ம இந்த sin x by டூவும் இங்க sin x by two என்ன செஞ்சிடலாம், காமனா வெளியில எடுத்துடலாம். சரி, இப்போ இங்க வந்து நமக்கு இந்த டூ டூவும் கேன்சல் ஆயிடும். ஸோ அப்போ இங்க டூ வராது. எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இங்க இன்ட்டுல இருக்கு டூ, இதை நம்ம இங்கிட்டு டிவைட்ல கொண்டு வந்துக்கலாமா? ஸோ கொண்டு வந்தா டூ டூ என்ன செஞ்சிடும், கேன்சல் ஆயிடும். அதனால டூ டூ என்ன செஞ்சிருங்க, இந்த ஸ்டெப்ல என்ன செஞ்சிருங்க, கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ இந்த காசு இந்த சைன்ல என்ன செஞ்சிடும், இங்கிட்டு மைனஸ்ல வந்துடும். ஸோ டூ டூ கேன்சல் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ இந்த இடத்துல நம்ம sin x by டூவை காமனா வெளியில எடுக்கணும். எடுத்துட்டோம்னா ஸோ அப்போ இங்க டூ கேன்சல் ஆயிடுச்சு. Sin three x by two minus cos three x by two equal to zero. இப்போ இந்த ஈக்குவல் டு ஜீரோவை ரெண்டுக்கும், ஸோ இதுக்கும் இதுக்கும் தனித்தனியாக என்ன செய்யணும், நம்ம பிரிக்கணும்.
Sin x by two equal to zero. So sin three x by two minus cos three x by two equal to zero. இப்போ இது நமக்கு அந்த முதன்மை தீர்வு பொது தீர்வு ஒரு அட்டவணை பார்த்தோமா? ஸோ அதுல நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட் இருக்கு என்ன இருக்கும்? Sin theta equal to zero. அதாவது theta வந்து என்ன இருக்கும்? N pi. So இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு இங்க தீட்டாக்கு பதிலாக என்ன இருக்கு? X by two. அதாவது sin x by two equal to zero. So அதுதான் நம்ம மேல எழுதியிருக்கோம். அதாவது theta நமக்கு என்ன இருக்கு? X by two. அப்போ இந்த x by two என்ன செய்யணும்? இந்த theta இருக்கிற இடத்துல என்ன செய்யணும்? அப்ளை பண்ணணும். இப்போ x by two equal to n pi. இப்போ இந்த டிவைட்ல இருக்கிற பையை நம்ம அங்கிட்ட என்ன செய்யணும்? இன்ட்டு கொண்டு வந்துடணும். So x equal to two n pi. அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மைனஸ்ல இருக்கிறத அங்கிட்டு பிளஸ் கொண்டு வந்துடலாம். Sin three x by two equal to cos three x by two. So உங்களுக்கு புக்ல பார்த்தீங்கன்னா குறிப்பு அப்படின்னு ஒன்று எழுதியிருப்பாங்க. அதாவது sin theta equal to cos theta. So குறிப்புன்னு உங்களுக்கு எழுதியிருப்பாங்க. அதாவது sin theta equal to cos theta. இப்போ இந்த cos thetaவை நம்ம இங்கிட்டு கொண்டு வந்தோம்னா sin theta by cos theta equal to என்னது? ஒன்னுன்னு போடணும். இப்போ sin theta by cos theta நமக்கு என்னது? Tan theta. So இந்த மெத்தட் தான் நம்ம என்ன செய்ய போறோம்? இதில் யூஸ் பண்ண போறோம். அதாவது sin three x by two equal to cos three x by two. So இதை sin three x by two divided by cos three x by two equal to one. So sin theta by cos theta formula அப்படி இருக்கிறதால tan three x by two equal to one. இப்போ இந்த இடத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா so tan theta equal to tan alpha. நம்ம என்ன பார்த்துருக்கோம்? Theta equal to n pi plus alpha இதுதான். இப்போ இந்த இடத்துல நமக்கு tan theta இருக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல tan alpha கண்டுபிடிக்கணும். இப்போ tanல நமக்கு ஒன்னோட மதிப்பு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா so theta equal to forty five degree. அதாவது tan forty five degree equal to என்னது? ஒன். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியை நம்ம பைக்கு மாற்றணும். அதாவது three x by two equal to tan pi by so pi one eighty degree. எதால கேன்சல் பண்ணால் நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டேபிளால். இப்போ நமக்கு தீட்டாவும் தெரியும், ஆல்ஃபாவும் தெரியும். ஸோ என்ன செஞ்சிடலாம், இந்த டீட்டா இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிடலாம். அதாவது theta equal to n pi plus alpha. So theta வந்து three x by two n pi plus pi by four. இப்போ இந்த த்ரீ எக்ஸ் பை டூங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பை டூ இன்ட்டு எக்ஸ்ன்னு n pi plus pi by four. இது இன்ட்டில் இருக்கிறத நம்ம இங்கிட்ட என்ன செய்யணும், டிவைட்க்கு கொண்டு வந்துடணும். ஸோ ரெண்டு டேர்முக்குமே, அதாவது x equal to n pi three by two plus pi by four by three by two. இப்போ அது ரெண்டுமே வகுத்தல் இருக்கு, மேலே என்ன செய்யணும், இன்ட்டு கொண்டு வரணும். அப்போ two n pi by three plus pi by four into two by three. So இது இதையும் கேன்சல் பண்ணோம்னா two n pi by three plus pi by six. இப்போ நமக்கு ரெண்டு எக்ஸ் இருக்கு. ஸோ இங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ். தேர்ஃபோர் பொது தீர்வு அப்படின்னா x equal to two n pi அல்லது x equal to two n pi by three plus pi by six.